மாண்பு பேரவைத் தலைவர்களே, கொடநாடு கொலை சம்பவத்தை பற்றி சொன்னார்கள். அது விசாரணையில் இருக்கின்றது. அரசு விசாரித்துக் கொண்டிருக்கின்றது. குற்றவாளிகள் எல்லாம் கண்டுபிடித்து பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே குற்றவாளிகள் யாரும் தப்பவில்லை. கொள்ளையடிக்க முயற்சி செய்தார்கள். கொள்ளையடித்தவர்களை இன்று அரசு கண்டுபிடித்திருக்கு என்பதை தங்கள் வாயிலாக மாண்பு தெரிவித்துள்ளேன். மாண்பு உறுப்பினர் அன்பழகன் அவர்கள் ஏதோ இருவர் மரணம் அடைந்து விட்ட காரணத்தால் மற்றவர்களெல்லாம் பிடிக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கின்றார். அதை விளக்கமாக நான் இங்கே தெரிவிக்க விரும்புகின்றேன். கடந்த 24/4/2017 அன்று கொடநாடு எஸ்டேட்டைச் சேர்ந்த காவலாளி கிருஷ்ணன் தாபா என்பவர் காயமுடன் கோத்தகிரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சோழூர் மட்டம் காவல் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் பேரில் அக்காவல் நிலைய உதவி ஆணையர் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று கிருஷ்ணா தாபாவிடம் பதிவு செய்த வாக்குமூலத்தில் கிருஷ்ணா தாபா 23/4/2017 அன்று இரவு கொடநாடு எஸ்டேட்டில் வாயில் எண் 8 பணிபுரிந்த போது அங்கு வந்த சிலர் கிருஷ்ணா தாபாவை தாக்கி கயிற்றினால் கை மற்றும் கால்களை கட்டி லாரியில் போட்டுவிட்டு அவர் 2 நபர்கள் பார்த்து கொள்ள மற்றவர்கள் எஸ்டேட்டிற்குள் சென்றதாகவும் சுமார் 1 மணி நேரம் கழித்து வந்த அவர்களிடமிருந்து கைபேசியை பறித்து கொண்டு அனைவரும் அங்கிருந்து தாங்கள் வந்த வாகனத்தில் தப்பிச் சென்றதாகவும் கிருஷ்ணா தாபா கட்டப்பட்ட கட்டுகளை அவிழ்த்து கொண்டு வாயில் எண் 10க்கு சென்று பார்க்க அங்கு காவல் பணியில் இருந்த ஓம் பகதூர் என்பவர் கொலை செய்யப்பட்டு மரத்தில் கட்டி தொங்கிவிடப்பட்டிருப்பதாகவும் பங்களாவின் ஜன்னல் கண்ணாடி கதவுகள் உடைக்கப்பட்டு சிலர் உள்ளே சென்று வந்திருந்து தெரிய வந்ததாகவும் பின்னர் இது குறித்து எஸ்டேட் ஊழியர்களுக்கு தகவல் தெரிவித்ததாகவும் அவர்கள் வந்து கிருஷ்ணாதாவை மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக சோழூர் மட்டம் காவல் நிலையத்தில் குற்ற எண் 158/2017 இந்திய தண்டனை சட்ட சட்டப்பிரிவில் 324, 342, 449, 396 படி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இவ்வழக்கில் எதிரிகளை கண்டுபிடித்து கைது செய்ய உடனடியாக 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மாண்பு உறுப்பினர் சொன்னீங்களே, இதற்கெல்லாம் தனிப்படை 7 தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. 24/4/2017 அன்று காலை கூடலூர் அருகே சென்ற 2 கார்களை காவல்துறையினர் சந்தேகத்தின் பேரில் நிறுத்தி விசாரித்து விட்டு அனுப்பியுள்ளனர். தனிப்படையின் விசாரணையில் கோத்தகிரி முதல் கூடலூர் வரையில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகள் மற்றும் அப்பகுதியில் கைபேசி கோபுரங்களில் பதிவான அழைப்புகள் குறித்தும் ஆய்வு செய்ததில் மேற்படி 2 வாகனங்களும் கொடநாட்டிற்கு சென்று வந்தது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தனிப்படையில் 29/4/2017 காலை அக்கார்களில் பயணம் செய்த கேரளா மாநிலம் திருச்சூரைச் சேர்ந்த சந்தோஷ் சாமி, தீப்பு சதீசன் மற்றும் உதயகுமார் ஆகிய நால்வரும் காவல் நிலையம் அழைக்கப்பட்டு அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சம்பவங்கள் அவர்கள் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டதால் அவர்கள் நால்வரும் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் ஒப்புதல் வாக்குமூலை பதிவு செய்தனர். அதை யாரும் கைது படலன்னு சொன்னீங்களே, இதெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்குது.
அவர் அளித்த ஒப்புதல் வாக்குமூலத்தின்படி இச்சம்பவம் 11 நபர்கள் 3 வாகனங்களில் வந்து ஈடுபட்டுள்ளதாகவும், கொடநாடு எஸ்டேட் பங்களாவை பற்றி அறிந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு முன்னாள் மறைந்த முதலமைச்சர் இல்லத்தில் கார் ஓட்டுநராக பணிபுரிந்த சமுத்திரத்தைச் சேர்ந்த கனகராஜ் சென்னை வடபழனியில் குடும்பத்துடன் வசித்து வந்தவர் என்பவர் இக்கூட்டு கொள்ளையில் ஈடுபட்டு சதி திட்டம் தீட்டி தனக்கு தெரிந்த கோயம்புத்தூர் ஜெயா பேக்கரியில் மேலாளராக பணிபுரிந்து வரும் கேரளாவைச் சேர்ந்த சயன் என்பவரும் திட்டம் குறித்து தெரிவித்து, சயன் தனது நண்பர்களான சந்தோஷ் சாமி மற்றும் மனோஜ் சாமி ஆகியோர் மூலம் திருச்சூரைச் சேர்ந்த தீபு, சதீசன், உதயகுமார், மனோஜ், குட்டி ஆகியோரை ஏற்பாடு செய்தும், மலப்புரத்தைச் சேர்ந்த ஜிதித்தீன் ஜாய் மற்றும் வயநாட்டைச் சேர்ந்த ஜம்சீர் அலி ஆகியோர் மூலம் 2 கார்களில் 7 நபர்களும் 22/4/2017 அன்று ஊட்டி வந்தடைந்து பேருந்து நிலையம் அருகில் உள்ள ராஜா தங்கும் விடுதியில் அறை எடுத்து தங்கியிருந்ததும், பின்னர் 23/4/2012 கனகராஜ், சயன், சந்தோஷ் சாமி மற்றும் மனோஜ் சாமி ஆகியோர் மற்றொரு காரில் கோயம்புத்தூரிலிருந்து ஊட்டி சென்று அவர்களை சந்தித்து அவர்கள் சிலர் அன்று கொடநாடு எஸ்டேட்டுக்கு சென்று இடத்தை பார்வையிட்டு திரும்பி வந்ததும், பின்னர் அனைவரும் அன்றிரவு 10:30 மணி அளவில் 2 வாகனங்களில் புறப்பட்டு மீண்டும் கொடநாடு சென்று கனகராஜ் உட்பட 7 நபர்கள் மட்டும் கொடநாடு எஸ்டேட்டுக்குள் நுழைந்து காவலாளி கிருஷ்ணன் தாபாவை தாக்கி கட்டி லாரியில் போட்டுவிட்டு மற்ற காவலாளியில் ஓம் பகதூரையும் தாக்கி வாய், கை மற்றும் கால்களை கட்டி மரத்தில் தொங்க விட்டுவிட்டு பங்களாவில் சன்னல் கண்ணாடிகளை உடைத்து உள்ளே சென்று 3 அறைகள் சோதனை செய்து விலையுயர்ந்த பொருட்கள் மற்றும் பணம் கிடைக்காததால் போனதால் அங்கிருந்து அலங்கார பொருட்களை மற்றும் கை கடையாளை திருடிச் சென்று அங்கிருந்து தப்பிச் சென்றும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து தனிப்படையினர் இவ்வழக்கில் சம்பந்தப்பட்ட கனகராஜ், சயன் உள்ளிட்டோரை கைது செய்ய தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் வழக்கில் தேடப்பட்டு வந்த கனகராஜ் 28/4/2017 அன்று பதிவு எண் இல்லாத ஒரு இருசக்கர வாகனத்தில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகில் சென்று கொண்டிருந்த போது அவ்வழியே எதிரே வந்த ஃபோர்ட் கார் KA 03 MN 6370 என்ற கார் மோதியதால் சம்பவ இடத்திலேயே கனகராஜ் உயிரிழந்தார். இது குறித்து ஆத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு குற்றம் 269/2017 சட்டப்பிரிவுகள் 279, 304A இந்திய தண்டனை சட்டம் பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேபோன்று மற்றொரு எதிரி சயன் தனது மனைவி விஷ்ணுபிரியா மற்றும் மகள் நீத்துடன் 29/4/2017 அன்று காலை கேரளா மாநிலம் பாலக்காடு அருகே ஒரு சாண்ட்ரோ காரில் TN 07 AJ 5487 சென்று கொண்டிருந்த போது முன்னால் சென்று கொண்டிருந்த லாரியின் AP 26 TC 4792 பின்புறம் மோதி விபத்து ஏற்பட்டு காயமடைந்து சயனின் மனைவி மற்றும் மகள் சம்பவ இடத்திலே இறந்துவிட்டு படுகாயமடைந்த சயன் கோயம்புத்தூர் தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பாக பாலக்காடு தெற்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் வழக்கு எண் 425/2017 சட்டப்பிரிவுகள் 279, 304A இந்திய தண்டனை சட்டம் பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவ்விரு வழக்குகளையும் இதுவரையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள விசாரணையில் விபத்து குறித்து எந்த சந்தேகமும் எழவில்லை. 29/4/2012 இவ்வழக்கில் சம்பந்தப்பட்ட ஜித்தீன் ஜாய் மற்றும் ஜம்சீர் அலி ஆகியோர் ஏரியா கோடு காவல் நிலைய மோசடி வழக்கு குற்ற 132/2012 சட்டப்பிரிவு 420 தண்டனை சட்டம் ஒன்றில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு மஞ்சேரி கிளை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்க பெற்று நீதிமன்றத்தில் பிடியாணை பெற்று அவர்கள் இவ்வழக்கில் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டனர். இவ்வழக்கில் மேலும் தலைமறைவாக இருந்து வந்த மனோஜ் குட்டி மற்றும் மனோஜ் சாமி ஆகியோரும் பல்வேறு திணையில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டனர். விபத்து ஒன்றில் படுகாயமடைந்த சயன் கோயம்புத்தூர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை முடிந்து 6/6/2012 அன்று கைது செய்யப்பட்டார். இவ்வழக்கில் அனைத்து எதிரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கு புலன் விசாரணை உள்ளது. ஆகவே காவல்துறை சரியான முறையிலே விசாரணை செய்து இந்த குற்றவாளி எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்க என்பதை தங்கள் வாயிலாக மாண்பு உறுப்பினர் தொழிலை குடநாட்டில் அங்கே கொள்ளையடிக்க முயன்றவர்களை காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய திறமையின் காரணமாக விரைவிலே கைது செய்யப்பட்டிருக்க என்பதை தங்கள் வாயிலாக மாண்பு உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்னைக்கு வந்து இந்த போலீஸ்க்கும் அரசுக்குமே ஒரு சரியான ஒரு இணக்கம் இல்லை. அதனாலதான் ஜல்லிக்கட்டு போராட்டம், நெடுவாசல் போராட்டம், கதிராமங்கலம் போராட்டம் இவெல்லாம் நடக்கிறதுக்கு என்ன காரணம்?
மாண்பு முதலமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு அம்மாவுடைய அரசுல தான் எல்லா போராட்டங்களுக்கும் அனுமதி கொடுக்கப்படுகின்றன. எந்த ஆட்சியிலும் கிடையாது. ஏற்கனவே மரியாதைக்குரிய உறுப்பினர் பிரின்ஸ் அவர்கள் பேசிக்கிட்டு போல சொன்னார்கள். ஆகவே எதுக்கெல்லாம் அதிகமாக போராட்டம் நடக்குதுன்னு சொன்னாரு. அதிகமாக போராட்டம் நடப்பதற்கு அனுமதி கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு முழு உரிமை கொடுக்கின்ற அரசு அம்மாவுடைய அரசு. அது மட்டுமல்ல, ஜல்லிக்கட்டை பற்றி இங்கே பேசினார்கள். இது அவருடைய அடிப்படை உரிமை. ஜல்லிக்கட்டு என்பது ஒரு மிகப்பெரிய கிராமப்புற மக்களுடைய வீர விளையாட்டு. அது வந்து தெரியும், அது எந்த ஆட்சியில் வந்து எப்படி வந்தாலும் நல்லா தெரியும். நீண்ட நெறிய பேச போனால் கிட்டத்தட்ட 20 பக்கம் இருக்குது. நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரமே போயிடும். ஆகவே அது கூட செல்லவில்லை. ஆகவே ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்தது என்பது நன்றாக தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆகவே இதை வந்து விவரமா பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஜல்லிக்கட்டு என்பது வீர விளையாட்டு, அது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலித்தது. ஆகவேதான் அந்த போராட்டத்திற்கு அனைவருமே அதுக்கு ஆதரவு தந்தார்கள், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. ஆகவே அரசு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த போராட்டத்தை தீர்வு கொண்டு வந்து அவர்கள் வீர விளையாட்டு விளைவதற்கு அனுமதி பெற்று தந்த அரசு அம்மாவுடைய அரசு என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு வைக்க விரும்புகிறேன்.
அது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு டாஸ்மாக் கடைக்கு முன்னாடி பயங்கரமா போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. பெண்களை வந்து தாக்குனாங்க.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர்கள் போய் நீங்க நேரில் பார்த்தீங்களா? சம்பவமே உங்களுக்கு தெரியாது. ஏதோ பத்திரிகை வைச்சு ஒரு காவல் அதிகாரி தவறு செய்யப்பட்டதாக ஒரு தோற்றத்தை அளிக்க வேண்டாம். அங்கே நடைபெற்ற சம்பவத்தை ஒட்டி அங்கே தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுகின்றது. அதிகாரிகள் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அந்த விசாரணையிலே அங்கே எந்த தவறும் அப்படி நடைபெறவில்லை. ஏன் என்று சொன்னால் அங்கே கூட்டம் அதிகமாகிவிட்டது. வேண்டுமென்றே திட்டமிட்டு சட்டப்பேரவை உறுப்பினர் அந்த வழியாக செல்கின்றார். அந்த சட்டப்பேரவை உறுப்பினர் அங்கே போராட்டம் நடப்பதாக சொல்லி அந்த இடத்துக்கு செல்கின்றார். அந்த சென்ற பிறகு அவர் அந்த போராட்டம் விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று அது சம்பந்தப்பட்ட இடத்தில் இல்லாமல் தள்ளி இருக்கின்றது. அதை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் தெரிவிக்கின்றார். அவரை விடுவிக்க மறுக்கின்றார்கள். அப்பொழுது காவல்துறை அங்கே தலையிட்டு சட்டமன்ற உறுப்பினரை வெளியிலே கொண்டு வருவதற்காக முயற்சி செய்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற பெண்கள் அந்த காவல்துறை அதிகாரிகளை தகாத முறையிலே திட்டி கீழே தள்ளுகின்றார்கள். அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியாது. ஆக இது விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்ற காரணத்தினாலே அவர்கள் அங்கு இருக்கின்ற பெண்களை கூட்டத்தை கலைக்க என்பதற்காக நடவடிக்கை எடுத்தார்கள். அந்த சம்பவம் அப்பொழுது நடைபெற்றது ஒழிய வேண்டுமென்று திட்டமிட்டு பெண்களை காவல்துறை அதிகாரிகள் எங்கும் தாக்கவில்லை என்பதை முதலில் மாண்பு உறுப்பினர் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். காவல்துறை அதிகாரியை பொறுத்த வரைக்கும் சட்ட ஒழுங்கை பேணி காப்பது அவருடைய தலையாய கடமை. அங்கே சட்டப்பேரவை உறுப்பினரை வெளியிலே கொண்டு வந்து அவர்களை அனுப்ப வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த முயற்சி ஈடுபட்டார்கள். அந்த முயற்சிக்கு தடையாக பெண்கள் இருந்த காரணத்தினாலே அந்த சூழ்நிலை ஏற்பட்டது என்பதை தங்கள் வாயிலாக மாண்பு தெரிவித்தார்.
பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன.